தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் Vijay அவர்கள் மீது இன்றைக்கு உயர்நீதிமன்றம், அதாவது Vijay அவர்கள் தன்னுடைய வருமானத்தை மறைத்ததாக குற்றஞ்சாட்டு எழுந்த நிலையில் இன்றைக்கு அவர் மீது ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் அளவுள்ள ஒரு அபராதத்தை உயர்நீதிமன்றம் விதித்திருக்கிறது. உண்மையாகவே Vijay அவர்கள் இந்த ஒன்றரை கோடி ரூபாய் அபராதம் விதித்ததற்கு இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன? உண்மையாகவே Vijay அவர்கள் இதில் செய்த உண்மையாகவே இதில் Vijay அவர்கள் தவறு செய்திருக்கிறார்களா? சட்ட நிபுணர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன என்பது குறித்து தான் இந்த வீடியோக்களை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் நாசர் புருனோ. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் Vijay அவர்கள் தன்னுடைய கட்சியை தொடங்கி இரண்டு ஆண்டுகள் ஆகியிருக்கிற நிலையில் அவர் வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வாதமே தன்னுடைய தமிழக அரசியலில் இங்கே இருக்கக்கூடிய ஆளக்கூடிய இரண்டு கட்சிகளும், அதாவது திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் ஊழல்வாதிகள், இரண்டு கட்சிகளும் ஊழல் செஞ்சிருக்கிறார்கள், மக்களை சுரண்டி இருக்கிறார்கள். இவர்களுக்கு மாற்றாக ஒரு மிஸ்டர் கிளீனாக நான் வந்திருக்கிறேன், ஒரு கிளீனாக எந்த ஊழல் படிக்கரையும் என் மீது கிடையாது என்கிற ஒரு அரசியலை முன்வைத்து இந்த தமிழக அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறாரு. இப்படியான நிலைகளில் தான் இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் Vijay அவர்கள் தொடர்பான வழக்கில் Vijayக்கு ஒன்றரை கோடி ரூபா அளவில் ஒரு அபராதத்தை விதித்திருக்குது. இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு சமயங்களில் Vijay அவர்களுடைய வீட்டில் வருமான வரித்துறையினர் ஒரு ஆய்வுக்கு போகிறாங்க, ஒரு சோதனை நடத்துறதுக்கு போகிறாங்க. சோதனை நடத்தும் போது பல ஆவணங்களை Vijay அவர்களுடைய வீட்டிலேருந்து சோதனை செஞ்ச இடங்கள்லேருந்து கைப்பற்றாங்க. கைப்பற்ற நிலைகளில் Vijay அவர்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு சமயங்களில் Vijay அவர்கள் அந்த காலகட்டத்தில் மொத்தமாக படத்தின் வாயிலாக அவர் பெற்ற வருவாய்ங்கிறது முப்பத்தஞ்சு கோடி நாற்பத்தஞ்சு லட்சம் தொண்ணூற்றி ஓராயிரம் சம்திங் அந்த அளவில் தான் அவருடைய மொத்த வருவாய் அப்படிங்கிறத அவர் வந்து கணக்கில் காட்டியிருக்கிறாரு. அப்போது க கணக்கில் காட்டியிருக்க நிலைகளில் வருமான வரித்துறையினர் வந்து அவங்க கைப்பற்ற ஆவணங்களையும் Vijay அவர்கள் கணக்காட்டியிருக்க வருவாயோடையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது Vijay அவர்கள் அதாவது புலி படத்திற்கு நடித்த அந்த வருவாய் பதினைந்து கோடி ரூபாய் அளவில் அவர் வருமானத்திற்கு, அதாவது வருவாயிலிருந்து திட்டமிட்டு அவர் மறைத்ததாக அவர் மீது குற்றச்சாட்டுகளை வருமான வரித்துறையினர் அவர் மீது போட்டிருந்தாங்க. அதனுடைய வெளிப்பாடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் Vijay அவர்கள் வந்து திட்டமிட்டு தன்னுடைய வருவாயை மறைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி Vijay அவர்களுக்கு ஒன்றரை கோடி ரூபாய் அளவில் அவர் மீது ஒரு அபராதத்தை விதித்திருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து Vijay அவர்கள் இந்த வருமான வரித்துறை விதித்த அந்த ஒன்றரை கோடி ரூபாய் அளவிலான அந்த அபராதத்தை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் அவர் வந்து ஒரு வழக்கை தொடுக்கிறாரு. அந்த வழக்கு தொடுக்கப்பட்ட நிலையில் அப்போது உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணை முடியும் வரைக்கும், ஒரு இறுதி முடிவு வர வரைக்கும் இவர் மீது இடைக்கால, அதாவது இவர் மீது எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இடைக்கால உத்தரவை போட்டிருந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக அந்த வழக்கு இருந்துகிட்டு இருக்க நிலைகளில் பிறகு இறுதி விசாரணைக்கு இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் இந்த வழக்கு மீண்டும் உயர்நீதிமன்றத்தில் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்குள்ளே இந்த வழக்கு வந்தது. அதாவது செந்தில்குமார், ராம்மூர்த்தி இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வுல இந்த வழக்கு மீண்டும் இறுதி விசாரணைக்காக வந்தது. அப்போது வரும்போது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் Vijay அவர்கள் தரப்புல சொல்லப்பட்ட விஷயமே என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த அபராதம் விதித்ததுங்கிறது ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் வருமான வரித்துறை அந்த சட்டப்படி பார்த்தாலே மூன்று ஆண்டுகளுக்குள்ள, அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல இவர் வந்து வருமானத்துக்கு அதிகமாக இது மறைச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே எனக்கான அபராதத்தை விதிக்கப்பட்டிருக்கணும். ஆனால் வருமான வரித்துறை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போட்டிருக்கிறாங்க. இது வருமான வரித்துறையினுடைய அந்த சட்டத்துக்கு புறமானது, எனவே இந்த வழக்கை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி Vijay அவர்கள் தரப்புல அவங்க வந்து உயர்நீதிமன்றத்தில் வாதங்கள் வச்சுருந்தாங்க. இப்படி இருக்க நிலைகளில் இன்றைக்கு மீண்டும் அந்த விசாரணைங்கிறது இன்னைக்கு மீண்டும் இறுதி விசாரணை இன்றைக்கு இரண்டு நீதிபதி கொண்ட அதே அமர்வில் இது வந்திருக்குது. அப்போ நீதிபதிகள் Vijay அவர்கள் தரப்பில் வைக்கப்பட்ட அந்த வாதத்தை நிராகரிக்கப்பட்டு Vijay அவர்கள் திட்டமிட்டு வருமானத்தை மறைத்திருக்கிறார், வருமான வரித்துறை சார்பாக போடப்பட்ட அந்த ஒன்றரை கோடி ரூபாய் அளவிலான அபராதம் செல்லும் அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. Vijay அவர்கள் சார்பாக வைக்கப்பட்ட அந்த வாதங்கள் நிராகரிக்கப்பட்டு வருமான வரித்துறையினுடைய அந்த வாதங்கள் ஏற்கப்பட்டு இன்றைக்கு Vijay அவர்களுக்கு இந்த அபராதம் விதிக்கப்பட்டிருக்குது. பொதுவாக இந்த தனிநபருடைய வருமானங்கள், வருமான ஏய்ப்பு அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாலும் Vijay அவர்கள் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக, ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்திருக்கிறாரு. அதோடு மட்டுமல்லாமல் அவர் வெளியில வைக்கக்கூடிய அரசியலில் வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு முழக்கமாகவே ஊழல் ஒழிப்பு அப்படின்றதா வைக்கிறாரு. இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாற்றாக தன்னை முன் வச்சுக்கிறாரு. இரண்டு கட்சியும் ஊழல்வாதிகள் அப்படின்னு சொல்லியிருக்க நிலைகளில் இன்றைக்கு Vijay அவர்கள் திட்டமிட்டு வருமானத்தை மறைத்தார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு Vijay அவர்கள் மீது இந்த குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. Vijay அவர்களுக்கு மிகப்பெரிய அரசியல் பின்னடைவாக தான் இங்கே பார்க்கப்படுகிறது. இது இன்னொரு பக்கம் இது குறித்து சட்ட வல்லுநருடைய கருத்து என்ன, Vijay அவர்கள் சொல்கிற போல இது வந்து Vijay அவர்களுடைய வாதப்படி இது வந்து வருமான வரித்துறை சட்டத்துக்கு எதிரானதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த சட்ட வல்லுநருடைய கருத்து என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர்கள் சொல்வது இந்த வழக்கு கண்டிப்பாக விஜய்க்கு எதிராக தான் வரும் என்பதை நாங்கள் எதிர்பார்த்தோம். Vijay அவர்கள் ஒரு கட்சி தலைவராக வருகிறார் அப்படின்னு சொல்லும்போது இந்த அபராதத்தை, இந்த அதாவது இந்த அபராத தொகை ஒன்றரை கோடி ரூபாயை அவர் கட்டிட்டு இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்யுங்கன்னு கேட்டிருந்தா இந்த வழக்கு கண்டிப்பாக தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கும். Vijay அவர்களுக்கு வழங்கப்பட்ட தவறான ஆலோசனையின் வெளிப்பாடாக தான் இன்னைக்கு Vijay அவர்களுக்கு ஒரு பின்னடைவை இந்த வழக்கு சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போது விஜய்க்கு இருக்கிற வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ அவருக்கு வந்து டைம் பீரியட், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே போட வேண்டியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு போட்டிருக்கிறாங்க. எனவே இதை தள்ளுபடி செய்யணும், இதை தள்ளுபடி செய்யணும்னு சொல்லி தான் போறாரு. இந்த இந்த விஷயத்துல இப்போ அவர் Vijay அவர்கள் பின்னடைவாயிருந்தாலும் இனி விஜய்க்கு இருக்கிற வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லி போனால் இனி அவர் அடுத்த கட்டமாக டிவிஷன் பெஞ்சுக்கு போக முடியும். அதே போல் அத்தாரிட்டி பேஸ்ட், அதாவது இதுக்கு மேலே அவர் வந்து மேல்முறையீட்டுக்கு அவர் போக முடியும். அப்படி போகும் பட்சத்தில் Vijay அவர்களுக்கு எந்த மாதிரியான இந்த வழக்கினுடைய அடுத்த கட்டம் நிலை வரும் அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு. எப்படி இருந்தாலும் ஏற்கனவே Vijay அவர்களுக்கு கரூர் துயர சம்பவம், அதே போல ஜனநாயகன் படம், Vijay அவர்களுக்கு இப்படி தொடர்ச்சியாக இப்போது அவர் வந்து திட்டமிட்ட பல விஷயங்கள், அதாவது மக்கள் பரப்புரையோ இந்த மாதிரி பல விஷயங்கள் Vijay அவர்களுக்கு எதிராக நிற்கும் போதே இப்போ Vijay அவர்களுக்கு ஒரு மிஸ்டர் கிளீன் அப்படின்னு அவர் பரப்புரை செய்யும் போது இன்னைக்கு Vijay அவர்களுக்கு வருமானத்தை அவர் வந்து மறைத்ததாக அவர் மீது எழுந்திருக்க குற்றச்சாட்டுங்கிறது மேலும் Vijay அவர்களுக்கு ஒரு பின்னடைவாக தான் இது அரசியலில் அவருக்கு பார்க்கப்படுது. ஏற்கனவே Vijay அவர்கள் த தனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, அதிமுக களத்திலே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே கரூர் விவகாரம் உள்ளிட்ட பலவே பல்வேறு விஷயங்களில் Vijayக்கு எதிராக இன்றைக்கு அதிமுக உள்ளிட்ட கட்சிகள்லாம் கொதித்து எழுந்திருக்க நிலைகளில் Vijay அவர்கள் இனி மிஸ்டர் கிளீன் என்று தன்னை பிரகடனப்படுத்த முடியுமா? இனி அவர் பிரகடனப்படுத்தினால் இந்த அதிமுக போன்ற கட்சிகள் Vijayக்கு எதிராக இருக்கக்கூடிய சக்திகள்லாம் இந்த விஷயத்தை மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக மாற்றுவார்கள். Vijay அவர்கள் ஊழலுக்கு எதிராக பேசுகிறார், அவரே வருமானத்துக்கு எதிராக அபராதம் விதிக்கப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு பரப்புரையை தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக தொடர்ந்து இனி எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், Vijay எதிர்ப்பாளர்களாக இருக்கட்டும், இனி தொடர்ந்து பேசும் பொருளாக மாற்றுவார்கள். ஏற்கனவே நேற்றைய தினம் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய இந்த வருமானத்துக்கு அதிகமாக அவர் வந்து வருமான வரி கட்டுவதில் அவருடைய தொகைகள்லாம் வந்து இன்னும் செலுத்தப்படவில்லை, அவருடைய வாரிசுகள் செலுத்தப்படவில்லை, அவருடைய அவருடைய அந்த சொத்துக்கள் எல்லாம், அதாவது ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது இருக்கக்கூடிய அந்த சொத்துக்கள்லாம் ஏலம் விடப்படும் அப்படிங்கிற ஏற்கனவே ஒரு அறிவிப்பு வந்திருக்க நிலையில் அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு Vijay அவர்களுடைய இந்த விஷயத்தையும் பார்க்கப்படுகிறது. Vijay அவர்கள் ஏற்கனவே ஊழல் ஒழிப்பு அரசியலை பேசிக்கொண்டு இருக்கும் போது இப்போ இந்த விஷயம் Vijayக்கு எதிராக வந்திருக்கும் போது இனி Vijay அவர்கள் தன்னை மிஸ்டர் கிளீன் அப்படின்னு சொல்லி ஒரு பரப்புரையை அவர் தொடர்ந்து செய்ய முடியுமா? அப்படி செய்தால் எதிர்கட்சிகளுடைய அந்த அந்த விமர்சனத்தை இனி Vijay அவர்களால் ஏற்றுக்க, அதுக்கு மிஸ்டர் கிளீனுங்கிற அந்த வாதத்துக்கு இனி அவர் உகந்தவராக இருக்க முடியுமா? இனி அவர் தொடர்ந்து செய்வாரா அப்படின்றத நாம் பொறுத்து பார்க்க வேண்டியது இருக்குது. எனவே மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.